பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு தவறாமல் நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு மதுரை மாநகர். 4 பேர் இருக்காங்க, உட்கார்ந்துக்காமா அப்படின்னு இருக்காங்க, அப்படின்னு இருக்காங்க, அங்கே வரலாம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். உன்னுடைய மண்ணுமனை சம்பந்தமா இருக்கக்கூடிய வில்லங்கத்தை பிரச்சனை தீர்த்தார. வேற என்ன வேணும்?
பையனுக்கு வேலை
அவனுக்கு கரெக்டா 49 நாட்கள் கழித்து அவன் தெளிவான வேலைக்கு வருவான். உன் உள்மனத்தை போய் பார்த்தேன், இந்த இடத்த விட்டு மாறிட்டான்னா நம்ம பிள்ளைக்கு வேற வேலை கிடைக்காம ஆயிருமே, அதுக்கு தேடி அவன் வருத்தப்படணுமே, அது வீட்டுக்குள்ளே இருக்கிறது டென்ஷனா இருக்குமே. அதனால பிள்ளைய கொஞ்சம் சாந்தமாக்கி அவனுக்கு இடைஞ்சல் கொடுக்கறனுடைய அறிவை திருத்தி நம்ம ஐயா கருப்பசாமி அவனை நிம்மதியா வேலைக்கு போக சொல்லணும்னு நீ கேட்கறியா? கால் விட்டுவாங்க. அப்படியா? சரி வரலாம். யாரு உன் பையனை விரட்டுறானோ அந்த ஆபீசர் அவனுடைய டார்கெட்டை முடிக்கவில்லை இன்னும்.
சரி.
அதனால அவனை சுபீரியர் ஆபீசர் அவனை போட்டு வாட்டுகிறார். அவன் கோபத்தை வேற யார்கிட்ட தள்ள, உன் பையன்கிட்ட தள்ளுதான். ஆனா இப்போ உன் பையனை யார் வாட்டுகிறானோ அவன் வேலையை விட்டு வேற இடத்துக்கு போக போறான். உன் பிள்ளைய நான் காப்பாத்திட்டேன், நிம்மதியா வாழ வைப்பேன், எந்த குறையும் இல்லப்பா, சந்தோஷமா இருக்கலாம். அடுத்து வேற என்ன வேணும்?
சின்ன பையன் படிச்சிருப்பான்.
பாஸ் ஆயிடுவான், ஜெயிச்சு வரலாம்.
ஓகே சரி.
ஆனந்தமா இருங்க, சாப்பிட்டு போகணும், அரைகுறையா போகக்கூடாது. ஓகே. அதே போல என்ன எடுக்கலையோ, அதே மாதிரி பட்டா பிரச்சனை, கணவன் மனைவி, பிருந்தாவனமும் நந்தகுமாரன் யாவர்க்கும் பொதுவில் தெய்வம் அன்றோ. உன் வீட்டுக்காரங்கம்மா இந்த கம்பிக்குள்ள நுழைய முடியாம இருப்பானே, எங்க நிக்கா? டேய் குண்டா வாடாங்க.
வர சொல்லே.
உள்ள மாட்டிக்கிட்டாங்க.
அவன் தான் இன்னொரு ஆள்கிட்டையும் மாட்டிக்கிட்டானே, இங்கேயும் மாட்டிக்கிட்டான் அங்கேயும் மாட்டிக்கிட்டான் உன் மகன். உண்மையா இல்லையா? காலில் வந்துட்டு வா.
நான் இந்த பிள்ளை வேணுமா சாமி?
சம்மந்தப்படாதவன் வரக்கூடாது. வரிசையில் வந்து நின்று சந்தோஷமா நிற்கலாம். உங்க எல்லாருக்கும் உரிமை இருக்கு. யாராவது சரக்கு வாங்கிட்டு வந்தீங்களா? இவ்வளவு ஆசையோட வந்திருக்கலாம், வாங்கிட்டு வந்தியா?
சுரேந்தர் வா, தள்ளிக்கிற சொல்லிட்டேன்.
வாரவங்களுக்கு வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விட்டுருங்க.
ஏன் கவலைப்படுறா?
ஒரே லைனா நின்னுங்க.
வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
விட மாட்டாங்க, தள்ளி.
ஏம்மா அது இருக்கத்தான் செய்யும். அதனால நம்ம பொறுத்து தான் அந்த உலகத்தில் வாழணும்.
வாரவங்களுக்கு வழி விடுங்க முதல்ல. ஒரே லைனா நின்னுங்க.
இல்லை, நான் உங்களுக்கு லேட் ஆகுங்க சாமி.
ஒரு சைடுல அப்படி கரெக்டா நின்னுங்க.
வாப்பா, எரிச்சப்படாம வந்து உட்காருடா. சாமியை கும்பிட்டு வா, முதல்ல காலில் வந்து கும்பிட்டு வா,
சாமி கும்பிட்டாங்க, நீங்கள் போங்க.
வந்து உட்காரலாம் வா. அவனை விட்டு அவன் விளையாண்டுக்கிட்டு இருக்கட்டும், நீ வா உட்கார். நீங்க அவனை கவனிக்காதங்க, என்னைய மட்டும் கவனிங்க. அவன் தானாங்க வந்து உட்காருவான்.
ஆ சரி.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கிரகங்கள் சனி பகவான்கிட்ட பேசும் பொழுது பிறந்திருக்க இந்த உரையாடுகிற இந்த பையனுடைய நிலைமையில இன்னும் 1.25 ஆண்டுகளுக்கு தகப்பன் சம்பளத்தை எதிர்பார்க்காமலும் அடுத்தவன் சொல்லுக்கு கட்டுப்பட்டும் மனவேதனைக்குரிய நிகழ்வாக இன்னொருத்தவங்கிட்ட வேலை பார்க்கணுங்கிற விதி இருக்கு. ஆனா இப்போ இந்த குருவோரையில என்னைய பார்த்த ஒரு காரணத்தினால புரட்டாசி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல சொந்தமா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம். நீ அந்த பிசினஸை ஓங்காரமா ஓட்டித்தார. அதை நீ வேலை பார்க்கிற ஆளுக்கு நீ தெரியப்படுத்தக்கூடாது முன்ன கூட்டி, அதை நீ மறைமுகமா வச்சுக்கா. ஆனா புரட்டாசி 20க்கு மேல அதை நடத்தி வெற்றியாக்கி தர. அதுக்கு இடையில உங்க இடத்த யார் ஒருவரால இடையூறுபடுகிறதோ அவனை மடக்கி உங்களுக்கு சமரசமாக்கி உங்களுக்கு விடுதலை ஆக்கி தந்தா போதும்ல. எல்லாரும் ஒண்ணு போல கால் வந்துவாங்க. மானே வாங்க, வருக, வாடா
சாமி மாசி 11 விசேஷம் வச்சு காது குத்து, காரணம் காது குத்து.
வாங்க. நீ வேலை பார்க்குற ஆள்கிட்ட எதையும் தெரியப்படுத்தாம காப்பாத்திக்கிறேன், பிஸ்னஸ் நடத்தி தரேன். இந்த மாதம் உனக்கு பணம் வந்து கிடைக்கும். இந்தாப்பா ஜெயிச்சுக்கா, சந்தோஷமா இரு. இந்தாடா உனக்கு காது ஊத்திடுவோம் நல்ல. இந்தா ஃபங்க்ஷன் வெற்றிகரமாக நடக்கும், செல்வமாக நடக்கும்பா. இடத்த செம்மையாக்கி தரேன், மகிழ்ச்சியா இருக்கும்.
சரி சார்.
சாப்பிட்டு போங்க, அறகுறையா போகக்கூடாது. உட்காருங்க.
இங்க வா, இங்க வா, அம்மா தரேன். வா.
என்னுடைய குடும்பத்துல பிரிவு இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்னடா பிரிவு?
நான் ஒரு பாட்டு படிச்சேனே, எதுவும் பாத்தியா? மானே மரகதமே மஞ்சளே குங்குமமே தேனே திரவியமே தெவிட்டாத தெள்ளமுதே உன்னை யார் என்று அழைப்பேன், யாரிடத்தில் துணை கொள்வேன், காதலித்த மனைவி கைவிட்டு போனாடே போனாடே. அப்படிதானே? வர வைக்கணுமா வேண்டாமா? கண்டிப்பாக வேணுமோ? அவன் உன்னைய வேண்டாமுங்கிறானே இடிச்சவாயா? அவன் உனக்கு எதுக்குண்ணே? ஏன்னா ஒரு பொம்பளை என்னைக்கு ஒரு ஆம்பளைய வேண்டாம்ன்றாலும் அவளை தூர தள்ளிட்டு போவோம் தான் ஆம்பளை. நீ எதுக்கு அவ வேணுமுங்க? உன் பிள்ளைக்காக. இந்த ஒரு மைனஸ் வச்சு தான் பொம்பளைகள்லாம் ஆட்டுதாழுவேன். கால் விட்டுவான். யாரும் என்னைய தப்பா நினைச்சிடாதீங்க, யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. காலில் விட்டு வாடா. கொண்டு வந்து சேர்த்தா போதுமா? கண்ணை மூடு, உன் உள்ள கதவு திறக்கல, பக்கத்துல வா. ஒரு 15 லட்ச ரூபா இருக்கா கையில? கொடுக்கணும், இல்லைன்னா உன்னை உள்ளதுக்கு போட்டுருவேன். அப்படி நானார சொல்லுதேன். அந்த எரும மாடு சொல்லுதுடா, காலில் வந்துட்டு வா.
ஆமாங்க, உண்மைதாங்க ஐயா.
நான் பொய்யா சொல்லுவேன்? இந்த உண்மையை சொல்லியுமே நான் பொய் சொல்லுவேன்னு 4 பேர் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இல்ல உண்மைதாங்க கேக்குறாங்க.
கண்ணை முடிக்கான். இந்தா கேஸ்லேருந்து விடுதலை ஆக்கி தருவேன், உன்னைய தேடி வர வைக்கிறேன். பற்றிக்கொள். வரக்கூடிய புதன்கிழமை சாயங்காலம் வந்து என்னை வந்து பாரு. இந்த போட்டோ அவங்க கொடுத்துட்டான். இந்தா சாப்பிட்டு போகணும், பட்னியாக போகக்கூடாது, எனக்கு பிடிக்காத விஷயம். என்ன இந்த கொடுத்துக்காங்க.
சரிங்க.
கருப்பசாமி நீ தான் வீட்டம்மாளா? ஊதுனா கீழே விழுந்துட போற. ஏன் இல்லை கால் விழுந்துவா. இல்லை நீ அவளை சாப்பிடாம வச்சிருக்கியா? ஏக்கா என்ன ஊர்வலம் போற உள்ளுக்குள்ளே உட்காரு பேசாம. உங்க ரெண்டு ஒரு மனசும் சாமிகிட்ட போகலப்பா, கால் விழுத்துவாங்க.
உங்க இடத்துக்கு இடது பக்கத்துல 2-3 மரம் இருக்க. என்ன மரம் இருக்கு? ஒரு சின்ன 2 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு பாலம் இருக்கு. அதை தாண்டி போனோன்னு ஒரு சின்ன டேனிங், அந்த டேனிங்கில் ரைட் சைடில் ஒரு சின்ன சாமி கும்பிட்ற இடம் இருக்கு. இருக்கிறாப்பா கால் வந்துட்டாங்க. போச்சு, நம்ம குதிரை அவ்வளோ தூரம் போச்சு. சரி என்னன்னு பார்ப்போம். என்ன கையை உதறக்கூடாதோ நீ இருக்கு என்ன? இப்போ நீ வச்சிருக்கக்கூடிய தொழில் நிறைந்த வருமானத்தை தராத வேதனையும், அடுத்து பொருள் வாங்க கூட பணம் பற்றாக்குறையான சூழ்நிலை இருக்கு. இதுக்கிடையில கடன் உதவி யார்ட்டையாவது கிடைக்குமாங்கிற ஒரு எண்ணமும் சிந்தனையும் உன் மனசுக்குள்ள இருக்கு. இடைப்பட்ட காலத்துல உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்து விட்டீர்கள். இங்க இருக்க இடத்த மாத்தணுங்கிற சூழ்நிலை கிரகப்படி இருக்கு. ஆனா மாற்ற வேண்டாம், உங்களை வாழ வச்சு தரேன். இப்போ இந்த கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
வீட்டு கடன் மட்டும்.
அடைச்சு தரேன். சந்தோஷமா இருங்க. என்னை நினைச்சு கும்பிட்டுக்காடா, பணம் வந்து சேரும். ஒருத்தருடைய உதவியால் வாழ்வாய், வெற்றி உண்டு. இந்த அப்படி வா மகளே, ஆரோக்கியமா இருப்ப, ஆனந்தமா இருப்ப, சந்தோஷமா இரு. சாப்பிட்டு போங்க, வயிறார சாப்பிடுங்க, நல்லா இருங்க. இன்னைக்கு நமக்கு என்னவெல்லாம் போட்டிருக்கோம்? சாம்பார், ரசம், மோர், பூசணிக்காய் கூட்டு, மோர் எல்லாம் எல்லாம் இருக்கு. எல்லாரும் நல்ல முறையில் சாப்பிடணும், யாரும் அறகுறையாக சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு அன்னதானம் நடத்தும் பொழுது இந்த ஃபர்ஸ்ட் ரேக்கை தான் முதல்ல விடுதோம். அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்துன்னு அப்படி மெல்ல மெல்ல விடுவோம். எல்லாரும் போய் குமைஞ்சு ஒரு குழப்பம் பண்ண வேண்டாம், நிம்மதியாக சாப்பாடு கொடுப்போம். கோயில் இங்கேருந்து பணி செய்யறதுக்கு ஒரு 10 பேர் எனக்கு தேவைப்படும். நீங்கள்லாம் போய் நின்று நிறுத்தி நடத்திடணும். என்ன அதே மதுரை மாநகர் உடல்நிலை சரியில்லை என்று வேதனைப்பட்டு வந்தது யார்? என்னடா உன் வயிற்றுல என்ன வருத்துலா? என்ன என்ன செய்து வா, கால் விட்டு வா. எனக்கா இவன் யாருடா தம்பி? மகனா? சரி என்னப்பா கவலைப்படாதீங்க என் செல்லங்களே. அது யார் அந்த ஆளு? வாடா உட்கார்டா, சட்டையெல்லாம் கீழே இழுத்து விடு. கண்ணை முடிக்கா, கண்ணாடியை கழுத்தி அம்மாட்ட கூட உட்கார். என் உச்சந்தலைன்னு சொல்லுது சாமி, உச்சந்தலையில் அரிப்படுத்துச்சா?
உடம்பு.
என்ன கருப்பு சாமி? கண்ண முடி, கண்ண முடிக்கா. ரத்தத்தை எடுத்து பார்த்தேன், ஒன்றும் விஷக்கடியெல்லாம் இருக்கிறது மாதிரியெல்லாம் ரிப்போர்ட்ல இல்லையே. விஷக்கடி இல்லை அப்படின்னா இது எப்படி வேற எதுவும் வைரஸ்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தா வைரஸ்கள் இல்லை. ஆனால் இந்த ஸ்கின் டிசீஸில் சோரியாசிஸின் ஆரம்பமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. அதுக்குரிய மருந்துகள் நீங்கள் வந்து வெளிப்புறமிகம் தான் பண்ணியிருக்கிறீங்க. உள்ளே சாப்பிட்ற மாதிரி எதுவும் தந்தாங்களா? தூங்குறதுக்கு தந்திருப்பாங்க, வேற ஒன்றும் இருக்காது. தூங்குதியா நல்லா நீ? கால் வந்துட்டு வா.
வாங்க. அரிப்பை நிப்பாட்டி தந்துடுறேன், பிள்ளைய காப்பாத்திடுவோம்.
சரிங்க
அடுத்து படராம அதையும் ஸ்டாப் பண்ணி நிறுத்தி தந்துடுறேன்.
சரிங்க.
என்ன? ஆனா ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், சோரியாசிஸ், வெண்படலம் இவைகளுக்கு இந்த உலகத்திலேயே மருந்து கிடையாது. எல்லா மக்களும் புரிஞ்சுக்கணும். சோரியாசிஸுக்கும் வெண்படலத்துக்கும் மேலெல்லாம் வெள்ளை வெள்ளையா விடுதலா, அதுக்கும் இந்த உலகத்திலேயே மருந்து கிடையாது. என்ன செய்யலாம் அப்படின்னா அடுத்து வளராம நிறுத்திக்கலாம். அதனால பாதி போறாம நிறுத்திக்கலாம். இந்த ரெண்டையும் நம்ம பண்ணிக்கணும். சரிண்ணா? கால் வந்துவாங்க. எவ்வளோ எல்லா விஞ்ஞானிகளும் கண்டறிந்து தோல்வி அடைந்த ஒரு பெரிய வியாதி தான் அந்த வியாதி. சோரியாசிஸ் வராம வேற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஸ்கின் ஏரியான்னு சொல்லி ஒரு நோய் இருக்கு. ஒன்றும் கவலைப்படாத, நான் ஒரு மருந்து சொல்லுதேன், அதை தேய்ச்சி நீ குளிச்சு வர இந்த நோய் உன்னை விட்டு போயிரும், அடுத்து வளராது. சரிண்ணா? காப்பாற்றி தரேன். வேற என்ன வேணும்? இந்தாடா, ஜெயிச்சுக்கா, வெற்றி உண்டு.
கல்வியிலையும் படிச்சு நல்லபடியாக வரும்.
அவனுடைய மனநிலைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, புரியுதா? இப்போதைக்கு அவன் கல்வியில மனதை செலுத்தக்கூடிய சூழல் அல்ல. இன்னும் 3 முறை உன் பையன் என்னைய பார்க்கும் பொழுது இந்த அரிப்புல இருந்து விடுதலை ஆயிடுவான். அதுக்கு பிறகு அமைதியா உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சிருவான். கவலையை துற விடு, ஆனந்தமா இரு. நல்ல நிம்மதியா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க, போங்க. கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் எல்லை. ஆமா, என்ன விஷயம்? ஆ ஆ ஆ வண்டி வாகனமா? வண்டி வாகனம் சொந்தமான தொழில் யாருப்பா வச்சிருக்கா? என்னையா? சாப்பிடலாம், சாப்பிடலாம், அது சாப்பிடலாம். நான் சொல்றது வேற. வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் யார் வச்சிருக்கா? வச்சிருந்தா வெளியில வாங்க முடியல. என்ன வண்டி வச்சிருக்க? டிராக்டர். கால்
காளவாசல்
காலவாசல் தான் தெரியும்.
காளவாசல் செங்கல் இல்லை சாமி, செங்கக்கல் காளவாசல் வச்சிருக்கோம்.
சிம்மக்கல் காளவாசல், மதுரை மாநகர். ஓகே, கால் விட்டுறான். கால்
பாட்டிமா கொஞ்சம் பின்னாடி தள்ளி போச்சு.
போய் அங்க தள்ளி நில்லுங்க செல்ல மக்களே, அங்க தள்ளி நில்லுங்க.
எல்லாரும் முன்னாடி வந்தா எப்பதான் போக முடியும்? சொல்றத புரிஞ்சுக்கிறே மாட்டேங்கிற.
வாங்க வாங்க வாங்க. ஓராண்டு காலங்கள் உன்னுடைய தொழிலை செம்மையா பார்க்க முடியாத மனவேதனையும் நஷ்டமும் நடக்கு. கடன்களால கொஞ்சம் மன உபாதைகள் இருக்கு. அந்த இடமே மாற்றக்கூடிய நிலைமை வருமோ அப்படிங்கிற ஒரு சம்சயமும் பொருள்கள் கிடைக்காத குறைகளும் இருக்கும். புரியுதா? அதெல்லாம் ஏன் நடந்துச்சுன்னு கேட்டேன். யாராலும் மந்திர தந்திரங்கள் நடத்தவில்லை என்பது உண்மை. வீணாக நீங்கள் குழப்பமடைய வேண்டாம். கிரக நிலைகள் சரியில்லாமல் இருக்கு. இவைகள் மாறக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன். ரெண்டு பேரையும் கண்ண மூடி உட்கார சொல்லு சொல்லுதம்ன்றது. கண்ணாடிய களத்துக்கா? குன்னத்தூர்னு ஒரு ஊர் இருக்கா? எங்க இருக்குது?
குன்றம், திருப்பரங்குன்றம். ஒரு காலத்துல அதுக்கு
கொடை ரோடு, கொடை ரோடு.
திருப்பரங்குன்றம் இருக்குல்லடா, அந்த திருப்பரங்குன்றம் ஒரு காலத்துல தமிழ்ல குன்னத்தூர்னு பேர்.
ஆமாம் சார்.
கால். குன்றம் ஏந்தி குளிர் மழை காத்தவன் அன்று ஞானம் அளந்த பிரான் பரன். விளையாட்டா பேசணும்னு மட்டும் நினைச்சிடாத. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஒரு தரிசனம் செய்துட்டு அங்க கொடுக்கக்கூடிய விபூதியை என்கிட்ட கொண்டு வந்து கொடு. உன்னுடைய காளவாசல் தொழிலை நல்லா ஓட்டித்தாரேன். இப்ப நீ வச்சிருக்கிற வண்டி அடிக்கடி பழுதடையுது, அடுத்து ஒரு வண்டியும் இறக்கி தாரேன், தொழிலை வளமாக்கி தந்துருதேன். வேற என்ன வேணும்?
பையனுக்கு நல்லா வேலை கிடைச்சி நல்லா.
உன் பையனுக்கு 6 மாதத்துக்குள்ள வேலை கிடைக்கும், வெற்றி உண்டு. முத மாத சம்பளம் தர்மத்துக்கு கொடுத்துரு, கோயிலுக்கு ஜெயிச்சு வா.
புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கேன்.
வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன், அதை பத்தி இப்ப கேட்க வேண்டாம்.
இல்லை, ஆரம்பிச்சாங்க சாமி. அதே தொழில் தான், புது தொழில் இல்லை, வேறு இடம் மாறி செஞ்சுருக்கேன் புதுசாக.
அதான் இடமாற்றத்தை பத்தி பேசுறேன், நீ ஒண்ணுமே பேசலையே. ரெண்டையும் நல்லாக்கி தரேன், சந்தோஷமா இரு மகனே. 3 முறை என்னைய பார்க்கலாம். சாப்பிடாம போனா உன்னை சும்மா விட மாட்டேன். போந்தார
எத்தனை தடவை சாமி? எப்போ போகிறோம்?
உன் மனசுல தோணிரும், வந்துரு.
சரி.
கர்மசாமிக்கு அப்படியா? 1 2 3 4 5 6 7 8 9 10 பாஸ்போர்டு. என்னப்பா வெளிநாடு சம்பந்தமா யாருப்பா கேள்வி கேட்டு வந்திருக்கா? மதுரை மாநகர் வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? வெளிநாட்டு சம்பந்தமாக கேள்வி கேட்டிருக்கீங்களா? இருக்கா? வாங்குங்க.
வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
மனம் என்னும் கோவிலிலே பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா?
எல்லாம் ரெடியா கொடுத்துரு.
கால் வந்துட்டு வா. என்னம்மா என்னம்மா அக்கா என்னக்கா? நானே கோவக்காரன் கருப்பசாமி சாந்தமா இருக்கேன், நீ ஏக்கா இந்த வரத்து வர? சும்மா அமைதியா இரு. உன் மனசு நல்லா இல்லை, சாமிட்ட விடுறா ஒப்பிட்டு போய். எல்லாரும் அமைதியா இருந்து பழக வேண்டும், அதுதான் பக்தியின் இலக்கணம். சரியா? வா. ஏற்கனவே ஓராண்டுக்கு முன்னால முயற்சி செய்து தோல்வி அடைந்து பணத்தை இழந்து வேதனைப்பட்டு ஏமாந்து தெரு நின்னியாம்ல, கால் வந்துட்டு வா. இப்ப நீ போட்டிருக்கக்கூடிய கம்பெனில வேலை வந்து 7 பேருக்கு இருக்கு. அதுல உன்னை கூப்பிடுவாங்க. போய் ஒரு மாசம் நீ சும்மா தான் இருப்ப, பயந்துராத, உன்னை நான் காப்பாத்திருவேன். வேலை வந்தாச்சு, விசாவும் வந்தாச்சு. இப்படி அசத்து ஒண்ணும் இல்லை. மெடிக்கல் வீட்டில் அதை காட்டாம உன்னைய மீட்டி விட்டுருந்தேன். சந்தோஷமா இருப்போம். சாப்பிட்டு போறேடா தம்பி. நல்லா கோர்ட்ல வழக்கு யாருக்கு இருக்கு? வழக்கு வாங்க. நீதிமன்றத்தில் வழக்கு.
வராங்களா? என்னக்கா வழக்கு?
வீடு 7 வருஷம் கோர்ட்டில் கேஸ்.
காலில் விழுந்துட்டு வாக்கா. உங்களுக்கு என்ன வழக்கு? அதான் என்ன சம்பந்தமான வழக்கு? இருங்க போப்பேன், ஓடிப்பிறாண்ணா, அங்கேயே நில்லுங்க. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. உட்கார முடியுமா? பாண்டி முனி வராரா, போய் கும்பிடுவியா?
கோயில் கூட தேடி
கோயில்கிட்ட தான் வீடு இருக்கோ, பக்கத்துல வராரு, அதான் கேட்டேன். இன்னும் கிடாய் கிடாய் விட்டதுமா?
இல்லை சாமி, எங்கள் சாமி வெட்ட விடாது.
ஏன்
எங்கள் சாமி அந்த கோயிலுக்கு வெட்ட விடாது.
உங்க சாமி குழுக்குள்ள அப்படி ஒரு இருக்குல்ல, அரசியல்வாதி மாதிரி சாமியும் பயன்படுத்துற இடமே இல்லையா?
இல்லையே சாமி.
சரி, இருந்தாலும் காலில் வந்துட்டு வா, பார்த்துக்கிடுவோம். சரி இருக்கு. அவங்க சாமி வெட்ட விடாதான் சொல்லு. ஏய், நீ எதுக்கு அங்க போய் விட்டன? எனக்கு நான் திங்கணும்ல. ஆட்டின் கழுத்தை அறுத்து புசுக்கி கையில் கொடுத்தால் வாங்கி புசிப்பரோ கடவுள். யாரு? ஆசிய சோதிட கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதினார். ஆட்டின் கழுத்தை அறுத்து அதை புசுக்கி, புசுக்கினா என்ன அர்த்தம்? நல்ல சுட்டு கறி சமைத்து கையில கொடுத்தா வாங்கி புசிப்பரோ கடவுள். வாங்கி தின்னாரா என்னைக்காது? அப்படி திங்கலிய, நீங்க எதுக்கு செஞ்சிய? உங்க ஆசுக்கு வெட்டி தின்னுக்கிட்டாலே இதுவே இல்லையா அப்படின்னு அர்த்தம். அதான உண்மை. ஆனா அப்படி இல்லை. எப்படி நம்ம முன்னோர்கள்ல சில பேர் இறந்தவங்களை தெய்வமா கும்பிட்டுக்கிட்டு, தாத்தா ஆட்டுக்கறி நல்லா சாப்பிடுவாரடா, அவருக்கு நல்லா வெட்டி சமைச்சு நம்மளும் சாப்பிடணும்னு சொல்லி கும்பிட்ட வழக்கம் தான் இப்ப நம்ம படைச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால சாமி எந்த சாமியும் வந்து என்ன செய்யல, கேட்கல. இதுதான் உண்மை. உன்னுடைய வீடு மீளுமா அப்படின்னு பார்த்தேன். ஜட்ஜ்மெண்ட் வந்துரும்னு சொல்லி போன வருத்தமெல்லாம் ரொம்ப சிறப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தியா. டக்குன்னு ஆர்குமெண்ட்ல வந்து 6 மாதம் தள்ளி போட்ட பிறகு இன்னைய வரை விடை வரல. அதனால அடுத்த ஆன்சர் என்னன்னு பாக்குறேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்காருதியா, என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போம். கண்ண மூடி உட்காரு. சரி, ஓகே. கொஞ்சம் பணம் கட்ட வேண்டி இருக்கும். அந்த பணத்தை கட்டி முடிச்சு உன் பக்கத்துல நீதியை வாங்கி உன் வீட்டை நான் தந்துருந்தேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வெற்றி அடைவோம். நாம் என்ன அடைவோம்? வெற்றி அடைவோம். இந்த வருக மகளே, வா. கள்ளமில்லாத செல்ல மகள் நீ. உன் வீடு சொத்துக்களை உனக்கு வாங்கி தரேன். மங்களமா என்னாலும் உயர்ந்து கொண்டே இருப்பாய். வாழ்க. ஆனா பட்னியா மட்டும் போயிடக்கூடாது.
கருப்பசாமிக்கு என்னய்யா? ஆமா ஆமா ஆமா, பணம் கொடுத்து ஏமாத்தாங்களா? யாரே? யாரோ பணம் பல லட்சங்களை கொடுத்து ஏமாந்துட்டோம்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்காங்க. யார்ட்டமா கொடுத்தீங்க?
ஊருக்கு.
ஒரு கிலோ வட்டி கொடுத்தீங்களா? எத்தனை லட்சம்? பரவாயில்லையே, இன்னும் 2 லட்சம் கொடுத்துருக்க வேண்டியதானே, 10 லட்சமா ரவுண்டா இருக்கும்ல. கால் வந்துட்டு வா.
அவங்க அம்மா தானே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நல்ல கால் விடுறேன். ஹைகோர்ட்டை தாண்டி குதிரை போகுதா? எங்க இருக்கு உங்க வீடு?
மதுரை மாடக்குளம்.
மாடக்கோயில் கோர்ட்டு ரூட்டு தானோ? கால் விட்டு. உங்க வீட்டு பக்கம் ஒரு சின்ன கடை தெரியுதே, யார் கடை அது?
கடை.
யாருடைய கடை?
அது வேற.
பக்கத்துல வா. பராசக்தி வழிபாடு பண்ணுவாங்களோ அந்த தெருவில் இருக்கும்.
ஆமாம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி சத்தம் கேட்க காதுல. கால் விட்டுவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வயாம முருகனை கூப்பிட ஏதோ ஒண்ணு இருக்கு. சரி இருங்க, பார்த்துக்கிடுவோம். உன் பணத்தை இப்ப வாங்கி தரணும். இன்னும் ஒரு கேள்வி, என்ன வேணும் வேற?
என் மகன்
என்ன செய்தான் இப்போ?
படிச்சுட்டு வேலைக்கு போக மாட்டேங்குது.
சொன்னா வருத்தப்படுவியா? என் கையில என்ன இருக்கு பாரு. பூ பெண்ணுக்கு அடையாளம். ஒரு பெண்ணால உன் மகன் பாதிக்கப்படுவான். வெற்றிவேல் முருகனுக்கு 4 நேரம் சொன்ன புரிய வேண்டாமா? முருகனுக்கு எத்தனை முண்டாட்டி? இவன் ஒருத்தைய காதலிப்பான், இன்னொருத்தைய கட்டுவான். காதலிக்கிற பெண்ணால மன வருத்தப்படுவான். அப்படி ஒரு நிலைமை வராம காப்பாத்தி உன் பிள்ளைய மீட்டி தந்துடுறேன். கால் விட்டுவான். சுவாமியே, கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகாம பணத்தை வாங்கி தரேன். உன் மகனை திருத்தி வெற்றியாக்கி உன்னை நிம்மதியா வாழ வைக்க. நல்லா சாப்பிடாம போக கூடாது, பாத்துக்கோ. கருப்பசாமிக்கு. ஆமா, என்ன விஷயம்? ஆமா ஆமா சாமி, நான் ஒரு பெரிய ஃபைல் ஒன்று தயார் பண்ணி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கையில வச்சிருக்கேன். அதுக்கு எனக்கு ஒரு அனுமதியும் கொஞ்சம் பணமும் கிடைச்சா அதை நான் ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். என்ன ஃபைல் வச்சிருக்க? யார் எனக்கு வச்சிருக்கியா? என்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கியா? நான் அதை சொல்லலை. தொழில் தகுந்தமா ஒரு ப்ராஜெக்ட் ஃபைல் ஒருத்தன் தயார் பண்ணி வச்சிருக்கான். யாருப்பா அது?
தொழில் சொந்தமா ஒரு ப்ராஜெக்ட் தயார் பண்ணி பேங்க் மூலமா பணம் வாங்கணும்னு நினைச்சிருக்கீங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சரி, ஓகே. 1 பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. அடுத்து யாரு? அப்படி சரி. பொம்பளை பிள்ளை கல்யாண விஷயமா வந்தது யாருப்பா? பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே. உனக்கு யாருடா?
பொண்ணுக்கு மகளுக்கு ஆசைப்பட சொல்லி பொண்ணு இப்போ கல்யாணம் வேணாம்னு.
உன் பொண்ணுக்கா?
ஆமாம், என் பொண்ணு.
அப்படியா? நீ கிழவனால டை அடிச்சிருக்கியோ? இது யாரு?
நான் தனியா, நான் என் பிள்ளைக்கு தாங்க வந்திருக்கீங்க, அதுதான் கூப்பிட்டுருக்கீங்க.
எல்லாரும் ஏஞ்சிருந்துங்க. நீ யார்? இது யாருடா?
நான் மட்டும் தான்.
நீ ஓம் பிள்ளை காக்க வந்திருக்க, நீ ஓம் பொண்ணு காக்க வந்திருக்க. 3 இருந்த பக்கம் வாங்க. டிகிரி படிச்ச பொண்ணு யாரு?
என் பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கு.
என் பொண்ணு.